ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Anish Home Made Foods. இன்றைக்கி நம்ம ரெசிபி செய்யக்கூடியது சிக்கன் ஈரல் கிரேவி. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்க்கலாம் வாங்க. முதல் ஈரல், சிக்கன் ஈரல் எடுத்துக்கிறோம். நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு, ஓகேவா, வடிகட்டுற ட்ரேயில் வச்சிடணும். அதுக்கப்புறம் தக்காளி நின்று நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, சில்லி பொடி, ஹைலைட் இன்க்ரீடியண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொரியாண்டர் பவுடர். இதான் இதுக்கு சிக்கன் ஈரல் கிரேவிக்கு தேவையானது பொருட்கள். ப்ரிப்பரேஷன் ஆஃப் சிக்கன் ஈரல் கிரேவிக்கு. அதுக்கப்புறம் கடாயில் நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்க்கணும், வேறு எண்ணெய் சேர்க்கக்கூடாது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மூணுத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் இருந்து வச்சுருந்தோம்ல பொடியாக நறுக்கிற வெங்காயம், அதை சேர்த்துட்டு பச்சை மிளகா 2 பச்சை மிளகா நம்ம சேர்க்குறோம். ஓகேவா? அதுக்காக அதை கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். அதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். உப்பு போட்டு நல்லா வதக்கணும். அந்த கண்ணாடி பதத்துக்கு வரும் சொல்லுவாங்களே, அந்த பதத்துக்கு வரும்போது நீங்கள் இது போட்டுடணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த போடுறோம் பார்த்தீங்களா, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். எப்படி இருக்கு, நல்லா வதக்கணும். இப்படி இப்படி நல்லா அதை வதக்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்தோம் பாருங்கள் தக்காளி சேர்த்தோம்ல, அந்த தக்காளி இதோட நம்ம நல்லா சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா பிரட்டி பிரட்டிக்கணும். மஞ்சள் பொடி போட்டு இந்த இப்படி வந்துருச்சா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது மட்டும் அப்படியே ஈரல் சேர்த்து வரணும். அப்படியே ஈரல் சேர்த்து வரணும். ஓகேவா? சிக்கன் ஈரல் அதை சேர்த்து வரணும். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு 2 பிரட்டு பிரட்டிக்கணும். எப்படி பிரட்டு பிரட்டிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி இருக்கணும். வரும்போது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த ஆவி நீராவி எவாப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை வாசனை போகணும். அப்போ தான் அந்த ஈரலுக்கு சுவையான டேஸ்ட் வரும். நல்லா வந்தது. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் கோரியாண்டர் பவுடர் ஒரு 2 டீஸ்பூன், சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தேவையான அளவு, ஆச்சி கரம் மசாலா. நீங்கள் வேறு பிராண்ட் கரம் மசாலா கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதையும் நல்லா 2 பிரட்டு பிரட்டிக்கணும். பிரட்டி பிரட்டிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கணும்.
இப்படி தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறோம் இப்படி கொஞ்சம். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம சொன்னோம்ல ஹைலைட் மசாலா, அந்த இதை சேர்த்துக்கிறோம். அதுக்கு வந்து ஹைலைட் மசாலா வந்து என்னென்னா, அதாவது பெப்பரும் சீரகமும் நல்லா நுணுக்கி பொடியாக்கி அதில் சேர்த்துக்கிறோம். இதான் அதுக்கு டேஸ்ட்டானது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டானதே இது. அதுக்கு தான் சூப்பராக இருக்கும். இதான் அவங்க ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ சிக்கன் லிவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம், ரச சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், பிரியாணி சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் சாதம் சாப்பிட்டுக்கலாம். இந்த 5 வெரைட்டி சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye bye. Anish home made foods. Bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.